ஆட்சி புரிந்த RajaPalayam தமிழக முதலமைச்சர் குமாரசாமி அவர்கள் வாழ்ந்த பூமி. அவரு கோரிக்கையை வச்சு சட்டமன்றத்தில் ஆண்டாளுடைய கோபுரத்தை தமிழகத்தினுடைய கோபுரமாக, தமிழகத்தின் அடையாளமாக, அரசு சின்ன அடையாளமாக அமைக்கப்பட்ட ஆண்டாள் மண்ணினிலிருந்து, நமது ராம்கோ சிமெண்டிலிருந்து, நமது அடையார் ஆனந்தபவன் எங்கள் அன்பு அண்ணன் வெங்கடேஷ் சீனிவாசன் திருப்பதி ராஜா அவர்களுடைய புதல்வர்கள் இன்னைக்கு இந்தியாவுக்கு மட்டுமல்ல உலகெங்கும் தமிழர்களுக்கு இந்தியாவுக்கும் பெருமை சேர்த்து கொண்டிருக்கும் அடையார் ஆனந்தபவன் ஐயா திருப்பதி ராஜா ஐயா அவர்கள் ஆசிரியத்தோடு அவர் பிறந்த மண் இது. இத்தகைய சிறப்பு மிக்க இந்த மண்ணில் நம்மளுடைய சேலம் ஆர்ஆரை பதிவு பண்ணியிருக்கிறோம். ஆண்டவனும் மக்களும் கொடுத்த வாழ்க்கைன்னு சொல்லுவோம் நான் இதை. இது ஒரு குடும்ப நிறுவனங்கிறதுக்கு ஒரு உதாரணம். பார்த்திருப்பீங்க, எந்த ஒரு நிறுவனமும் சேலம் ஆர்ஆர் ஒரு குடும்பத்தை சார்ந்தது, தமிழ் கலாச்சாரத்தை சார்ந்தது. இந்த உணவு முறையை நம்மளுடைய ஊடுச்சோறுங்கின்ற அளவுக்கு நம்மளுடைய பிரபலங்கள் நம்ம கடையில ஆற்றாத உரையில்ல. கவி பேரரசர்லேருந்து, இயக்குநர் இமயத்திலிருந்து, மத்திய அமைச்சர்கள் எங்க அன்பண்ண ஏ கே மூர்த்தியிலிருந்து, மன்ன மாநில அமைச்சர்கள் இருந்து, நம்மளுடைய சட்டமன்ற சபாநாயகர், எண்ணற்ற தலைவர்களும் மாபெரும் கவிஞர்களும் நமது நிறுவனத்தை அனைத்து துறை சார்ந்தவர்களும் தொடங்கி வைத்திருக்கின்றார்கள். அனைத்து துறை சார்ந்த அன்பைகளையும் பாசங்களையும் பெற்ற ஒரு நிறுவனம் இந்த சேலம் ஆர்ஆர். அது கலைத்துறையாக இருக்கட்டும், காவல்துறை அதிகாரிகளாக இருக்கட்டும், வழக்கறிஞர் அங்கே கூட அட்வொகேட் பிரபாகரன் சார் வந்திருக்காங்க. நம்மளுடைய சென்னை உச்சநீதிமன்றத்தில் அவங்களுடைய வழக்கறிஞர் பிரிவு சேர்ந்த பிரியா அவர்கள் வந்திருக்காங்க. அவங்க பிறந்த மண் இது. அவருடைய தந்தையார் என் அருகிலே இருக்காரு. எங்களுடைய சிஓ இந்த சேலம் ஆர்ஆருக்கு ஒரு அடித்தளமா இருந்து இந்த திட்டத்தை கொண்டு வந்து புகுத்திய இதுக்கு ஒரு அஸ்திவரமா இருந்த எங்க ராஜா சார், எங்க சேலம் ஆர்ஆருடைய சிஓ இருக்காரு. பல பணிகள் அவர் ஈடுபட்டிருக்காரு. இதை தாண்டி அடுத்து நாங்கள் வெஜிடேரியன்ல வள்ளிமுருகனை எங்களுடைய நிறுவனம் அது தொடங்கி கொஞ்சம் பின்தங்கல் இருக்கு, அதை கொண்டு வர இருக்கோம் அவருடைய தலைமையில், ராஜா சார் தலைமையில். அதே போல மஞ்சப்பைங்கிற நிறுவனத்தை ராஜா சாரும் எங்க கரூர்ல சரவண சார் அவர்கள்லாம் சேர்ந்து பண்ணியிருக்கிறோம். அந்த நிறுவனம் கோயம்புத்தூர்ல வெற்றிகரமாக கொடுக்க முடியாத அளவுக்கு ராஜா சார் பண்ணிட்டு வந்து வெறும் அங்க உழைப்புல இருந்து இங்க வந்திருக்காரு. அந்த பணியில நாங்க ஈடுபட்டிருக்கோம். இதை சார்ந்த அடுத்த விவசாயத்துறைக்கு நம்ம ஐயா கண்ணு திருச்சியில இருந்து எப்போ முன்னாடி தான் இருக்கணும். அவர் எங்களுக்கு முன்னாடி நிற்கிறாரு. விவசாயத்துறையில் அடி எடுத்து வைக்கிற நூற்றுக்கான கேட்கிற தஞ்சை தரணியில காவேரி ஆற்று அந்த நீரில் கத்திரிக்காய், பச்சை மிளகாய், பிரியாணிக்கு தேவையான அந்த மூலிகை பொருட்கள், மல்லி, புதினா விவசாயத்தை துணைபுரிய விவசாயத்துறையை ஆரம்பிச்சிருக்கிறோம். அதனுடைய அடித்தளமாக இந்த RajaPalayamத்தில் இப்படி நாட்டின் முன்னேற்றத்திற்கும் இளைஞர்களுடைய தன்னம்பிக்கைக்கும் என் வாழ்க்கை முறை தெரியும். ஒரு அநாத சிறுவனா நான் வந்து சென்னைக்கு இன்னைக்கு எத்தனையோ பேர் படிப்பறிவு இல்லாம, ஒருவேளை சாப்பாடு இல்லாம, தாய்து இல்லாம கஷ்டப்படுற என்னுடைய தமிழ் பிள்ளைகளுக்கு நான் ஒரு ஊன்றுகோல், ஒரு உத்வேகம், தேசத்தின் வளர்ச்சின்னு சொல்லுவேன். நாட்டுக்கு பொருளாதாரத்தை ஏற்படுத்துறோம், தன்னம்பிக்கையை ஏற்படுத்திட்டு இருக்கிறோம் எல்லா துறையிலையும். அதற்காக எனக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட், நமது மத்திய கேபினட் மினிஸ்டர் நரேஷ் சிங் தோமர் டெல்லியில எனக்கு 2 முறை விவசாயத்துறை சார்ந்த அவார்டை வாங்கியிருக்கேன். நான் பிஜே பட்நாயக் சுப்ரீம் கோர்ட்ல டெல்லியில் அவார்டு கொடுத்திருக்காங்க. 80க்கும் மேற்பட்ட டாக்டர் பட்டங்கள், 3000க்கும் மேற்பட்ட பதக்கங்களை பெற்று அதையெல்லாம் இந்த நெஞ்சிலே பதிவு வைத்து தலையில பதிவு வைக்காம பணியாற்றி கொண்டிருக்கிறேன். இத்தனை துணைக்கும் துணை இருக்க தமிழக மக்களுக்கும் எங்க சேலம் ஆறாறு சேர்ந்த கடுமையான உழைப்பாளிகள் இந்த துறையில இன்னொரு துறையை ஏற்படுத்தி இருக்கிறோம். இந்த மாதிரி நல்ல விஷயங்களும் நீங்க செய்யக்கூடிய பணிகளையும் உங்களுடைய தொழிலை வளர்த்துக் கொள்வதற்கும் சேலம் RR ஸ்டுடியோன்னு நான் கேட்க நகர்ல தொடங்கியிருக்கேன். யாரெல்லாம் தொழில் செய்றீங்களோ அந்த ஸ்டுடியோல இருந்து நம்பர் அனுப்புவாங்க. அவங்க வந்து உங்களை இலவசமாக சூட் பண்ணிக்குவாங்க. நீங்க கட்டணம் எதுவும் செலுத்த வேண்டாம். உங்க தொழிலையும் உங்க திறமையும் வளர்த்துக் கொள்வதற்கு வெற்றி பெற, உங்களுடைய தொழில் வெற்றி பெற, நீங்க வெற்றி பெற இலவசமாக அதை பதிவு செய்துக்கின்றேன். KK நகர் போலீஸ் ஸ்டேஷன் பின் சைடு, பின் தெருவு, ஒப்புளி ராஜா தெரு, 13வது செக்ரட்டரி, 91வது தெருவு, 849 டோர் நம்பர் பயன்படுத்தி அந்த RR தமிழ் நீங்க போட்டால் அதுல கான்டாக்ட் நம்பர் இருக்கும். உங்களுடைய தொழில் நிறுவனத்துக்கு அவங்க வந்து உங்களுடைய சொல்லக்கூடிய உங்க தொழிலை பத்தி சார்ந்த கருத்துக்களை பதிவு பண்ணி உங்க வளர்ச்சிக்கு, சரிங்களா? சாப்பாடு கூட நீங்க தர வேண்டாம், எல்லாம் நான் பார்த்துக்குவேன். அந்த சாப்பாடை நீங்க கொடுத்துருக்கீங்க எனக்கு, அதனால பயன்படுத்திக்கிங்க. அந்த துறையை நான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கேன். இன்னும் எண்ணற்ற இதை சார்ந்து நம்மளுடைய RR தமிழ்ல வாழ்வியல் சொல்லிட்டு நம்ம வாழ்வியல் முறை, வாழ்க்கையில் ஆரோக்கியமா இருக்கணும் இல்லையா? நம்மளுடைய பண்பாடு, கலாச்சாரம், விளையாட்டுத்துறை, காளை எடுக்குதல், கபடி, கில்லி விளையாடுதல், இப்படி நம்மளுடைய துறை சார்ந்த யோகா, அது நமக்குரியதுதான், இந்தியாவுக்கே தமிழ் பண்பாட்டை சார்ந்தது. சித்தம் சொல்லிட்டே போலாம், எண்ணற்ற துறைகள். இதெல்லாம் வாழ்வியல்ங்கிற துறையில் RR தமிழ்ல பயன்படுத்தியிருக்கேன். இதை தாண்டி உணவே மருந்து, நோய் இல்லாத வாழ்வு இல்லையா? உணவே நோய் இல்லாததுக்காக சுகர் நோயாளிகள் சுவையா சாப்பிடலாம், அப்படி ஒரு துறையை கொண்டு வந்திருக்கிறோம். அதுக்கு முக்கியமா அவரை பருப்பை கையில் எடுத்திருக்கிறோம். மொச்சக்கொட்டைன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் கட்டுச்சோறு செய்வது, பாரம்பரிய கட்டுச்சோறு செய்வது, சாம்பார் வைப்பது, இப்படி புகுத்தி இருக்கிறோம். அடுத்து என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்க பிரியாணியில் என்ன? பிரியாணியை பத்தி தான் இப்போ நம்ம பேச போறோம். பிரியாணிங்கிறது ஒரு ரூபாவும் பணம் தான், 1 கோடி பணம் தான், 100 கோடியும் பணம் தான். ஒவ்வொன்றுக்கும் ஒரு வேள்வி இருக்குல்ல. மற்ற பிரியாணிக்கு நம்ம பிரியாணிக்குங்கிறது மற்றவங்களை குறைக்காக இல்லை, அவங்க விற்கிற விலையில என்னென்ன போட முடியும்னு இருக்குது. நம்ம ஒரு சிறந்த விலையில நியாயமான முறையில் கொடுக்குறோம். அதில் சேர்க்கப்படுற மூலிகை பொருட்களை பார்த்தீங்களா, ஆயில் ஒன்றை தவிர நம்ம உடம்புக்கு தேவையானது எல்லாம் அடங்கியிருக்கு. அது பிரியாணியில மட்டும்தான் அந்த சிறப்பு இருக்கு. மல்லி, புதினா, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கத்திரிக்காய், மஞ்சள், மிளகு, எலுமிச்சம், இப்படி எந்த பொருளை எடுத்தாலும் பூண்டு, இஞ்சி எல்லாமே நம்ம இதயத்துக்கு உடம்புக்கு ஆரோக்கியமானது தான். அதுல இருக்கிற ஒரே பொருள் ஆயில். அது மீட்லயும் அந்த கொழுப்புலேருந்து எடுக்கு, அது வேகும் போது கசீர் ஆயில் இருக்குது, நம்ம வதக்கிறதுக்காக பயன்படுத்துகிற ஆயில். இது எந்த அளவுக்கு மூலிகை ஆக்க முடியுமே இல்லாம பண்ண முடியுங்கிற ஆராய்ச்சியில சேலம் ஆர்ஆர் இருக்குது. விரைவில் ஆயில் இல்லாத பிரியாணியை நாங்க இந்த உலகத்துக்கு உடல் நலத்திற்கு கொடுக்க இருக்கின்றோம். இதுதான் இந்த RajaPalayamத்தில் நான் கொடுக்கக்கூடிய முக்கிய செய்தி.
அதுக்காக பிரமாண்டமான ஒரு ஆராய்ச்சி நிலையத்தை நாங்கள் எங்கள் பங்குதாரரோடு சேர்ந்து எங்கள் ராஜா சார் தலைமையில், எங்கள் மதுரை சுந்தர் சார் தலைமையில் நம்மளுடைய தாராபுரத்து உரிமையாளர்கள் வந்திருக்காங்க. இது ஒரு குடும்பம்னு சொன்னோம் இல்லையா, கோவில்பட்டியிலிருந்து வந்திருக்காங்க, எங்களுடைய தென்காசியிலிருந்து. இதில் சொன்னோம்ல எல்லா துறையிலும் இருக்காங்கன்னு. இப்படி கூட அதாவது டாக்டர் ஐயா சூர்யா ஹாஸ்பிட்டல் தென்காசியில் மருத்துவத்துறை சேர்ந்தவங்க எங்கள் துறையில் இருக்க காரணம் இந்த பிரியாணி உண்மையிலேயே நான் மூலிகை பொருள்னு சொன்னேன் ஒரு காலத்தில், இன்றைக்கும் சொல்லி கொண்டிருப்பேன். இது ஒரு மூலிகை சாதம்னு ஊனிச்சோறுன்னு தமிழக வரலாற்று. அதனால டாக்டர் இருந்திருக்காங்க. இன்னொரு அற்புதமான விஷயத்தை சொல்லுவேன். டாக்டரை காட்டினீங்க, நம்ம வக்கீல் துறையை காட்டினீங்க, இப்படி ஆரோக்கியத்துக்கு டாக்டர், வழக்கு பிரிவுக்கு எங்க வக்கீல் அணி, நிதிக்கு எங்க டிபார்ட்மெண்ட் பேங்க், இப்படி எண்ணற்ற துறைகள் எல்லாத்தையும் விவசாயத்துக்கு நம்ம ஐயா கண்ணு தலைமையில் ராஜவேல், RajaPalayam த்தில் ராஜவேல், இப்படி விவசாயத்துறைக்கு ஊடகத்துறைக்கு அனைத்திலும் நாங்கள் பதிவு பண்ணி கொண்டு வந்த மண்ணுக்கும் மொழிக்கும் நான் உண்மையான ஒன்று சொல்லுவேன். அதனாலதான் குவைத்திலேயே முதல் தமிழ் பேரை குவைத்தில் நம்ம ஏற்றிருக்கிறோம். முதல் வெளிநாட்டு கிளைய நம்ம கொழும்புல தொடங்கல, நம்ம தமிழ் மண் யாழ் மண் யாழ்ப்பாணத்தில் தமிழ்ல போர்டை ஏற்றி இன்னைக்கு திருகோணமலை பிள்ளைங்களுக்கு செய்ய இருக்கின்றோம். இந்த பொங்கலை வவுனியால தான் நாங்கள் எல்லாம் கொண்டாடணும். எங்களுடைய கிளை உழைப்பாளிங்க மேலாளர்கள் கொடுத்த அந்த பணத்தை ஈழ மக்கள் அந்த இடத்துல அதுக்கு பெருமைக்கு சொல்லலை, எப்படி ஒரு நிறுவனம் பயணிக்குது என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. யாழ்ப்பாணம் போயிட்டு வாங்க, கண்ணகி கோயில 100 கோடியில கட்டியிருக்காங்க புங்குடி தீவுல. எனக்கு எங்க ஊர் போயிட்டு கேட்டா கூட டக்குனாருது, ஆனையிறவு, விசுவமடுவு, கிளிநொச்சி, இப்படி அடுக்கிக்கிட்டே போலாங்க. திருகோணமலை, வவுனியா, யாழ்ப்பாணம்னு சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா அது ஒரு வடு, நமக்குன்னு ஒரு நாடு, ஈழ நாடு இருந்திருக்கும். அது வரலாற்று பிழை, அதை விட்டுருவோம். இப்படி மக்கள் பணியில் இந்த உணவகம் போகுது. இது உணவகம் அல்ல, இதை ஒரு மருந்தாக மாற்றக்கூடிய முயற்சியில உணவே மருந்துங்கிற அந்த தாரக மந்திரத்துக்கு ஏற்ப இந்த ஊனிச்சோறு பிரியாணியை கொண்டு வரதுல நாங்கள் இருக்கோம். சிக்கனை பத்தி பேசியிருப்போம். அதில் அதிக புரோட்டீன் இருக்குது. அது முடிஞ்ச அளவுக்கு எல்லா வகையிலும் தோல் நீக்கிய சிக்கனாக இருந்தால் அதிக புரோட்டீன் நிறைந்தது சிக்கன்ல இருக்குதுன்னு உங்க கலோரிஸை கணக்கெடுத்து பாருங்க. எக்கு அதில் முட்டை வைக்கப்படுது. இப்படி எண்ணற்ற இந்த பிரியாணியை ஒரு மூலிகை சாதமாக ஆக்கக்கூடிய முயற்சியில் இருக்கிறோம். இன்னைக்கு மிகப்பெரிய எதிரி நமக்கு இருக்கக்கூடியது நோய். என்ன நோய்? சக்கரை நோய். உலகத்திலே அதிக சக்கரை நோயாளிகள் உள்ள நாடு இந்தியா. இந்தியாவில் அதிக சக்கரை உள்ளவங்க தமிழகம். இப்படி ஒரு குறிப்பு இருக்கு. நம்ம தமிழக அமைச்சரவையில் இருக்கக்கூடிய திறக்காதீங்களே கிடையாது. நம்ம சுகாதார அமைச்சர்கள் மா சுப்பிரமணியம் 3 கடைகளை திறந்திருக்காங்க. நம்மளுடைய தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் திறந்திருக்காங்க. உள்ளாட்சித்துறை அமைச்சர் KN Nehru sir, அதே போல் அந்த பக்கம் சென்ட்ரல் மினிஸ்டர் AK மூர்த்தி, இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர்கள் அனைவருமே நம்ம கடை திறப்புல. இன்னைக்கு இருக்கிற 57 கடையில கவிப்பேரரசு வைரமுத்து 3 கடை திறந்திருக்காரு. பாரதி ராஜா 7 கடையை திரைத்துறையிலிருந்து நம்ம சீதா மேடம், கஸ்தூரி எல்லாமே திறப்புல பங்கெடுத்து குத்தொழுக்கு ஏற்றிருக்காங்க. தமிழகமே அணி திரண்டு இருக்கு. நம்ம முத்தரசு ஐயா, நம்ம நல்லக்கண்ண ஐயா, நெடுமாறன், எப்பேற்பட்ட தலைவர்கள்லாம் நம்ம செயலாளரா இருக்கு, நமக்கு பின்னாடி நின்றுருக்காங்க துணை புரிந்து. அந்த தலைவர்கள் எல்லாம் இந்த நேரத்தில் வரிசைப்படுத்திருக்கின்ற 2002 முதலிய மியா வைத்திலிங்கம் தாம்பரம் நகர MLA அவர்களும் நகரமன்ற தலைவர் SR ராஜா அவர்களும் அந்த பகுதி செயலாளர் கன்னி பெண்ணுக்கு அவர் மறைந்து விட்டார். அவரெல்லாம் இந்த நேரத்தில் நினைத்து பார்க்கிறேன். சேலம் RR ஒரு இளைஞர்களின் தன்னம்பிக்கையாகவும் தேசத்தின் வளர்ச்சியாகவும் ஒரு தமிழ் மொழி பற்றாகும். அதனால தான் நான் யாழ்ப்பாணத்தில் முதல் கடையை திறந்து விதையை போட்டேன். எல்லாம் கொழும்புல போய் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. மொத மொத ஒரு தமிழனா நான் யாழ்ப்பாணத்தில் திறந்த வவுனியால் இன்னைக்கு வேலை நடக்கு. விரைவில் திருகோணமலை குவைத்தில் முதல் தமிழ் போட நம்ம ஏற்றி இருக்கிறோம். அதே மாதிரி அமெரிக்கால அவங்க ரூல்ஸ் பிரகாரம் ஏற்றக்கூடாதுன்னு இருக்கு தமிழ் பேரை. அதுக்கும் நாங்கள் சட்ட போராட்டம் நடத்திட்டு இருக்கிறோம். டெக்டாஸ்ல எந்த வகையிலலாம் தமிழை உள்ள கொடுக்க முடியும்னு இந்த மொழிக்கும் மண்ணுக்கான ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்தி கொண்டு உங்க முன்னாடி இந்த ராஜபாளையத்தில் நான் சொன்னது போல இந்த எண்ணெய் இல்லாத பிரியாணியை எல்லாரும் பிரியாணி பண்ணாங்க. நான் என்ன பண்ணணும்னு ஒரு வரலாறு வேணும் மக்களுக்கு. அதில் இருக்கிற ஒரே தீங்கு அந்த ஆயில். அது எப்படி ஒரு சுகாதாரமான ரீபண்ட் ஆயிலாக இருந்தாலும் அதில் இருக்கிற கெடுதல் எந்த அளவுக்கு அதில் யுத்தியை புகுத்தி அதை கொடுக்க முடியுமோ மக்களுங்கிற ஆராய்ச்சியில் இருக்கிறோம். ராஜபாளையத்தில் அதுக்கான ஆராய்ச்சியில் 10 கோடிக்கு மேற்பட்ட பணத்தை ஒதுக்கி 30 ஏக்கர் இதுக்காக 35 ஏக்கர் உத்தரமூரில் நான் நிலத்தை கைப்படுத்தி 2 ஆண்டுகள் ஆகுது. ஆரோக்கியமான இதெல்லாம் கொடுக்கணும்னு இப்போ எங்கள் விவசாய தலைமையில் திருச்சியில் அந்த நேரடியாகவே பண்ணையிலேருந்து எடுக்கக்கூடிய விவசாயத்தை ஊக்குவிக்கும் விதமாக இந்த பணிகள்லாம் நம்ம இருக்கிறோம். நான் சொன்னது போல் RR Tamil ஸ்டுடியோவை பயன்படுத்திக்கிங்க. அதே போல் என்னுடைய கல்லூரி கேட்டரிங் கல்லூரி ஏதை தொடங்கினேன். இந்த பிள்ளைங்களுக்கு படிக்கும்போது எல்லாம் பணம் கட்ட முடியாது. இப்போ RRல போகும்போது நீ வந்து கடைக்குள்ள பயிற்சி எடுக்கலாம், அதுக்கு நாங்கள் உனக்கு சம்பளம் தருவோம், பணம் கொடுத்து படிக்க வேண்டாம். இப்போ அயல்நாடுகள் நம்ம கடை ஏன் திறக்கிறோம்? இங்கித்து வேள்வியோட அமெரிக்காவில் 85 ரூபா இன்னைக்கு டாலர். அவனுடைய 1 ரூபா நம்ம ஊரில் 85 ரூபாய்க்கு செல்லும். யூகேல 110 ரூபான்னு நினைக்கிறேன். அப்போ யாருக்கெல்லாம் வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அந்த தகுதி இருக்கு, ஒரு நாட்டுக்குள்ள நுழையணுங்கிற ஆசை மட்டும் பத்தாது, படிப்பு அவங்க கேட்குற சான்றிதழ் உங்களுக்கு சரியானதாக இருக்கணும். அப்படியே பட்டவங்க அயல்நாட்டில் பணிபுரியலாம். அந்த பணியிலையும் சேலம் RR catering கல்லூரியை நான் கிருஷ்ணகிரியில் நிறைவேற்கிறேன். நடந்து கொண்டிருக்குது 2வது ஆண்டாக. இப்படி எல்லா பணியிலையும் நம்ம ஈடுபட்டிருக்கோம். விவசாயம், இதோடைய மருத்துவம். இப்போ RR தமிழில் வாழ்வியல் சித்தத்தை பற்றி குவைத்து வெளிநாட்டிலேருந்து கேமராலாம் வாங்கிட்டு வந்து உங்களுக்காக நான் இருக்கேன். நீங்கள் RR தமிழை பயன்படுத்தி நம்ம பூபதி இளைஞர் தலைமையில் ஒரு அணி 7 பேர் கொண்ட அணி உங்கள் தொழிலை வளர்த்துக்க முன்பதிவு பண்ணி கேமராலேருந்து எல்லாம் எடுத்துகிட்டு வந்துருவாங்க. உங்கள் தொழிலுக்காக நான் அதை பண்ணியிருக்கிறேன். உடல் ஆரோக்கியத்துக்கு இன்றைக்கி சுகரில் மாட்டிக்கிட்டு இருக்கிறோம். ப்ரெஷர் சுகர் இந்தியாவில் தமிழகத்தில் ஆட்டி படைக்குது. 3 விஷயங்கள் ஆட்டி படைக்குது. இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் பல்லாஸ்பத்திரி. நம்ம பல்லு தான் நினச்சிடாதீங்க, அது எப்படி ஆரோக்கியமாக வச்சுருங்கிற முயற்சியில் நம்ம கையில் தான் இருக்குது. எப்பவுமே ஒரு செல்ஃப், அதாவது நம்ம சுய ஒழுக்கம் தான் நம்மளை முதல்ல காக்கும். எல்லாத்துக்கும் ஒரு ஆள் வேணும்னு நினைக்காதீங்க, நீங்கள் அது முதலாக இருங்க. ரெண்டாவது கருத்தரிப்பு. ஒரு காலத்தில் நம்ம இருவர் நமக்கு மூவர்னு இருந்து, அப்புறம் நம்ம இருவர் நமக்கு இருவர்னு ஆகி, அப்புறம் நம்ம இருவர் நமக்கு ஒருவர்னு ஆகி, அந்த ஒருவருக்கு இன்னைக்கு இத்தனை கருத்தரிப்பு ஹாஸ்பிட்டல் இருக்குது. மது பழக்கம், உணவு பழக்கம், இரவு லேட்டு தூங்குறது, செல்போன் பார்ப்பது. செல்போனை பாருங்க, உங்க வாழ்க்கைக்கு தேவையானதை பாருங்க. உங்க உடல்ல என்ன பிரச்சனை இருக்குது, உங்க தொழிலுக்கு என்ன தேவை, அது மாதிரி பார்த்து செல்போனில் நல்ல விஷயங்களை எடுத்துங்க. தூக்கம் இல்லாமல் சாப்பிட்றது. இன்னைக்கு எத்தனை கருத்தரிப்பு ஹாஸ்பிட்டல் எங்க பார்த்தாலும் ஒரு குழந்தைக்காக இயங்கக்கூடிய நிலை இருக்குது. பல்லாஸ்பத்திரி, நம்ம கருத்தரிப்பு ஹாஸ்பிட்டல், சுகர் ஹாஸ்பிட்டல், மூணுக்கு இன்னைக்கு எந்த வீடியோ எடுங்க, இதை சாப்பிட்டா சுகர் வரும், அதை சாப்பிட்டா பேசிக்கிட்டே இருக்கிறாங்க நம்ம அறிஞர்களும் சித்தர்களும். குழந்தைகளுக்கு ஆரம்பத்திலேருந்தே கொடுக்க வேண்டும். 6 சுவைம்பாங்க. 6 சுவைனா என்ன? கசப்பு, இனிப்பு, காரம், உப்பு.
இது 4 இருக்கும். கடைசி அந்த 2 இருக்கு பாருங்க, கசப்பு துவர்ப்பு தருசுவையில் அதை நம்ம எடுக்கிறது இல்லை. அது எதில் இருக்கு? கருவேப்பிலை, நெல்லிக்காய், கோவக்காய், மிளகு, சீரகம், இதெல்லாம் கசப்பு துவர்ப்புல கீரை வகைகள், அனைத்து கீரை வகைகள், அவரைக்காய், அவரைப்பருப்பு. இந்த அவரைப்பருப்பு மொச்சக்கொட்டை சுகர் வந்தவங்களுக்கு எவ்வளோ ஒரு நன்மையை ஏற்படுத்தும். அதில் கசப்பும் துவர்ப்பு இருக்கு. அதில் குழம்பு வச்சு உங்களுக்கு வீடியோ விரைவில் வெளியாகுது. தயவு செஞ்சு மொச்சக்கொட்டையை வீட்டுக்குள்ள எல்லா பருப்போட தட்டைப்பயிரும் பாசி பருப்புங்கிற அந்த பச்சை பயிரும் நிறைய புகுத்துங்க. துவரம் பருப்பை விட சுகருக்கு அவ்வளோ நல்லது. கத்திரிக்காய், முருங்கைக்காய் இதெல்லாம் சுகருக்கு, வெண்டைக்காய், கொத்தவரங்காய், பீக்கங்காய், சுரக்கான நல்ல காய்கள். சுகருக்கு எதிரான நீர்ச்சத்து, சவுச்சவு, நூக்கள், நீர்ச்சத்து உள்ள காய்களை தேர்ந்தெடுத்து உடம்புக்கு பயன்படுத்துங்க. சாதம் உணவா, அதுவும் தூயமல்லி சாதம். உங்களுக்கு டயட் ரைஸ்லேயும் 2 ரைஸ் தான் சாப்பிட முடியும். ஒன்று சீரக சம்பா, நல்லா குழஞ்சிருக்கும், அதிக சீரண சக்தி ஏற்படுத்தும், பயப்பர் அதிகம். சீரக சம்பா சாப்பிடுங்க, நல்லா இருக்கும். பொங்கலா இருக்கட்டும், இதா இருக்கட்டும். குதிரவாளி சிறுதானியங்கள் சுகர் பேஷண்ட்டுக்கு சிறுதானியங்கள் இருக்கிற விஷயம் என்னன்னா, இப்ப குதிரவாளி, சாமை, தினையில் இருக்கிற விஷயம் ஹார்ட் ஒர்க்கர் தான் அதை எடுத்துக்க முடியும். சுகர் நோயாளிகளுக்கு கிட்னி லிவர் வீக்கா இருக்கும், அஜீரண சக்தி அதிகமாக தேவைப்படும். அப்போ சுகர் நோயாளிகள் சாப்பிட வேண்டிய சீக்கிரம் ஜீரணமாகக்கூடிய சக்தி காட்டியான கருப்பு கவனியா, தூயமல்லி, நம்ம சீரக சம்பா எளிதில் செரிக்கக்கூடியது, கணையம் கஷ்டப்படாம செரிக்கக்கூடியது. குதிரவாளிலே அந்த சத்து இருக்கு. ஆனால் ஹெவி நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணணும் நீங்க, புரியுதுங்களா? இதெல்லாம் பயன்படுத்துங்க. இத்தகைய பணியில் நாம் இருக்கிறோம். நான் பிரியாணின்னு தான் இல்லை, விரைவில் நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்னது போல என்னுடைய வள்ளிமுருகனை அதை மீண்டும் கொண்டு வரேன். அந்த மாதிரி அந்த உணவகத்தை கொண்டு வர இருக்க. நம்ம கல்லூரிகள் என்ன எல்லாம் இப்போ மதுரையில் அடுத்தது சுந்தர் அந்த கேட்டரிங் கல்லூரி நிறுவ இருக்காரு. அந்த பிள்ளைங்களுக்கு பணம் இல்லைனாலும் அதில் சேர்ந்து கடையில் பார்சல் கட்டுவது, பிரியாணி அடிப்பது, பிரியாணி போடுவது, முட்டை உளிப்பது, வெங்காயம் எப்படி உளிக்கணும், அது எப்படி கட் பண்ண, இத்தனை துறைகள் இதில் இருக்குது. சோறுகளை எப்படி கலக்க வேண்டும், இதுலேயே என்ன தக்காளி சாதம், லெமன் ரைஸ், இந்த மாதிரிலாம் வள்ளிமுருகன் வந்து வெட்டி கொடுக்க இருக்கிறோம். உணவே மருந்துங்கிற துறையை நோக்கி தான் போகிறோமே தவிர லாபமே எங்கள் துறையில் நாங்கள் போயிட்டு இருக்குங்கிறது எங்கள் லாபம் தேவை. நாங்கள் கட்ட வேண்டிய கரண்ட் பில்லுக்கு எங்களுக்கு பணம் வேணும். கடையை நம்பி கொடுத்த உரிமையாளர்களுக்கு நாங்கள் பணம் கொடுக்கணும். நம்பி இருக்கிற சட்ட திருத்தங்கள், GST, income டேக்ஸுங்களுக்கு பணம் தேவை, ஊழியர்களுக்கு சம்பளம் தேவை, வாங்குற பொருட்களுக்கு காசு கொடுக்கணும். இதுக்காக வியாபாரம் பண்ணி தான் ஆகணும் நாங்கள், சரிங்களா? அதுக்கான நியாயமான விலையில தான் சேலம் RR இருக்கும். அத்தகைய பணிகள் இருந்தாலும் தரத்திலையும் சுவையிலையும் அதை எப்படியெல்லாம் உருவாக்க வேண்டும் என்பதில் மிக உணவே மருந்துங்கிற துறையை நோக்கி இந்த பிரியாணியில் இருக்கக்கூடிய என்னெல்லாம் மருத்துவரே எங்கள் கூடவே இருக்காரு, சூர்யா ஹாஸ்பிட்டல் உரிமையாளரே எங்கள் துறையில் இருக்கிறாரு. அவரை கலந்து அதில் என்னெல்லாம் மூலிகை பொருட்கள் இன்னும் கொடுத்து ஒரு பிரியாணியை ஒரு அளவோடு சாப்பிடும் போது தீங்கிலுங்கிற நிலையை ஏற்படுத்துவதுதான் எங்கள் நோக்கம். அனைத்து துறையிலும் வருவதற்கு உங்கள் அன்பு ஆதரவும் ஆண்டவனும் தமிழக மக்களும் கொடுத்த வாழ்க்கைன்னு சொல்லுவேன். இப்போ தான் நேற்று அந்தமான்ல இருந்து வந்தேன். கடாரம் கொண்டா ராஜராஜ சோழன் மலேசியாவில் கடாரத்தை பிடிச்சி சோழன் 1000வது ஆண்டு விழாவை அந்த மாநில கவர்னர் முன்னணியில் விழாவை முடித்து விட்டு வந்தேன். அங்கே போய் தான் கொஞ்சம் சளி. போகும்போதும் விமானம் மலையில தான் இறங்கினது. மலைனா எந்த மலை? வானத்துலேருந்து பெய்கிற மலை. ஊரும் மலை மலையாக தான் இருக்குது. 475 தீவு, விமான நிலையமே மலைக்குள்ளே தான் இருக்குது. ஆச்சரியப்பட்டு போன அந்தமான நம்ம தமிழக முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் அங்கே அந்த கோபுரத்தை காணொலி மூலமாக திறந்து வைத்தார். முதலமைச்சர் நலம் பெற்று வந்திருக்காரு, அவருக்கு வாழ்த்துகள். அப்படி நிகழ்ச்சியை முடிச்சுட்டு வந்திருக்கிறோம். நாடெங்கும் இதை கொண்டு போக இருக்கிற இளைஞர்கள் கடைபிடித்து மிக சுய ஒழுக்கத்துக்குள்ள இளைஞர்கள் இருந்து ஒரு முயற்சி பண்ணனா அது தோல்வின்னு நினைச்சிடாதீங்க. தோக்கும் போது அது ஒரு பிழைன்னு எடுத்துக்கோங்க. ஒரு வழி தெரியாம போனா எப்படி சரி பண்ணி திரும்பி வரமோ அப்படிதான் முதல் முயற்சி தோல்வியா, ரெண்டாவது முயற்சி தோல்வியா, எத்தனையோ ஆயிரம் லட்சக்கணக்கான முயற்சி தோல்விக்கு அப்புறம் தான் இத்தனை அறிஞர்களும் தாம்சன் எடிசன் ஆழ்வாவும் நிறைய கண்டுபிடிப்பாளர்களும் உருவானாங்க. அதை முயற்சியிலே தோல்வின்னு எடுத்துக்காத. இன்னொன்னு சொல்லுவேன் இளைஞர்களுக்கு, உங்களுக்கு இருக்கிற ஆயுசும் காலமும் உங்க கையில இருக்குது. மறுபடியும் மறுபடியும் முயற்சி பண்ணுவதற்கு நீ தோப்பது 70-80 வயசுல இல்ல, 30-20 வயசுல ஒரு முயற்சி செஞ்சு விட்டு தோண்டு போறதுக்கு நான் ஒத்துக்கவே மாட்டேன். அந்த ஆயுச கால நேரங்களை கையில் எடுத்துங்க. இன்னைக்கு ஒரு விமானம், இந்தியன் ஏர் விமானம் நம்ம அகமதாபாத்தில் தரையில் விழுந்துருச்சு. அது இன்னொரு 1000 அடி உயரத்தில் மட்டும் இருந்திருந்தா அந்த விமானம் விழுந்திருக்காது. 2 இன்ஜின் ஆஃப் ஆயிடுச்சு, இன்னொரு இன்ஜின் 2 இன்ஜின் செயலிழந்த வெட்டி மின்பகுதியிலிருந்து இன்னொரு இயந்திரம் வரும், அது சுத்தி மின்சாரத்தை கொடுக்கும். அவசியம் இல்லை, ஹைட் இல்லை. இன்னொரு 1000 அடி ஹைட்ல இருந்திருந்தாங்களா மின்சாரம் வந்து எல்லாரும் தப்பிச்சிருப்பாங்க. ஒரு செகண்டுங்கிறது எவ்வளவு முக்கியம் இப்ப தெரியறதுக்காக சொல்றேன். இன்னொரு 10 செகண்ட் அவங்க கையில இருந்திருந்தா யாருமே அதுல உயிரிழப்பு ஏற்பட்டிருக்காதுன்னு நீங்க அறிவியல் கூறு ரிப்போர்ட். அது மாதிரி அந்த 10 செகண்டு எவ்வளவு முக்கியமானது நினைச்சு பார்த்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் உங்களை கடந்து போயிட்டு இருக்குது. அதை உங்களுக்கானதை ஆக்கி கொள்ளுங்கள், உங்க தொழிலுக்கானதை ஆக்கி கொடுங்கள். உங்க சிந்தனையெல்லாம் உங்க குடும்பத்தையும் நீங்க சார்ந்திருக்கிற தொழிலையும் சார்ந்துதான் எண்ணங்களை அதிக நேரங்களை செலவிடுங்க. குடும்பம் நல்லா இருந்தாதான் நம்ம நல்லா இருக்க முடியும். குடும்பத்தில் ஒண்ணுன்னா நம்ம இதயம் நொறுங்கிடும். குடும்பம் நல்லா இருக்குன்னா நம்ம தொழிலை ஜெயிக்கணும். தொழிலை ஜெயிக்கணும்னா நேர காலத்தை அதுக்கு கொடுக்கணும். மற்ற பொழுதுபோக்கு அம்சங்களுக்கும் உரையாடுறதுக்கும் கேளிக்கையான விஷயங்களுக்கெல்லாம் நேரத்தை தூக்கி போட்டுட்டு தொழில் சார்ந்து சிந்திங்க. அதுதான் உங்க பொருளாதாரம் அடங்கியிருக்குது. அதுபடி நீங்க வெற்றி பெற வேண்டும் என்று இளைஞர்கள் கேட்டுக்கொண்டு என்னை வாழ வைத்த தமிழக மக்களுக்கும் ஆண்டவனுக்கும் ஆண்டவனும் மக்களும் கொடுத்த வாழ்க்கையம்ப இதை திருப்பி தரத்துக்கு தான் இவ்வளோ போராட்டம். உங்களுக்கு என் வெற்றியும் என்னுடைய வாழ்க்கையும் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பேன். அது எனக்கு எந்த கூச்சமும் இல்லை. இந்த இடத்துல நான் கஷ்டப்பட்டேன்னு சொன்னாதான் உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கு என்பதற்காக தான் இத்தனை உண்மைகளை சொல்கிறேன். தமிழக இளைஞர்களை இந்த Rajapalayam மண்ணிலிருந்து ஆண்டாள் அருளால நம்ம அடையார் ஆனந்தபான் ஐயா, திருப்பதி ராஜா ஐயா அவருடைய ஆசீர்வாதத்தோட, நம்ம ராம்கோ மில்ஸ் அமைச்சர் குமாரசாமி ஐயா நம்ம தமிழக முதல்வர் அவருடைய ஆசீர்வாதத்தோட இந்த மண்ணிலிருந்து உங்களிடந்து சற்று விலகியிருந்தாலும் தொடர்ந்து இந்த பகுதியில் வரும்போதெல்லாம், மதுரைக்கு வரும்போதெல்லாம் இங்கே வருவேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்து கேட்டதுக்கு மகிழ்ச்சி. ஒரு சொல்லியாவது என் சொல்ல உங்கள் வாழ்க்கையில் எடுத்து பயன்பெறுங்க. இது எல்லாமே நம்ம வாழ்க்கைக்கானது, இது வெறும் வியாபாரத்துக்கானது இல்லை என்பதை கூறி அனைத்து எங்கள் வருகை புரிந்த தொழிலாளிங்க எங்களுடைய கடை உரிமையாளர் சார்பாக விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.